அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான கிரிக்கெட் அப்டேட்டில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் இந்திய அணி வீரர் அஸ்வின் தனது இந்திய யூடியூப் சேனலில் இந்திய அணி முடிவு ஒன்றை கடுமையாக விமர்சித்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பற்றின முழு தகவலையும், அதை தொடர்ந்து இன்னும் சுவாரஸ்யமான பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட்ஸையும் தொடர்ந்து இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோஸ்க்கு இப்போ நம்ம கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாள் இந்திய அணி வீரர் அஸ்வின் தனது இந்திய யூடியூப் சேனலில் இந்திய அணியுடைய முடிவு ஒன்று கடுமையாக விமர்சித்து பேசியிருக்காரு. அதாவது சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்து அணிக்கு எதிராக நடந்த 4வது T20 போட்டியில் ஆல்ரவுண்டர் சிவம் துபேவுக்கு மூளை அதிர்ச்சி ஏற்பட்டதால அவர் பாதி போட்டியில் நீக்கப்பட்டிருந்தார். சர்வதேச கிரிக்கெட் அமைப்பின் விதிப்படி இந்திய அணி பவுலிங் செய்து கொண்டிருந்த போது மாற்று வீரர் அறிவிக்கப்பட்டிருக்காரு. அதில் தான் சிக்கலே எழுந்திருக்கு. சிவம் துபேவுக்கு மாற்று வீரராக ஹர்ஷித் ராணா சேர்க்கப்பட்டிருந்தார். சிவம் துபே பேட்டிங் ஆல்ரவுண்டர் ஆவார். அவருடைய முக்கிய பணி அப்படிங்கிறது பேட்டிங் மட்டும்தான். ஆனால் ஹர்ஷித் ராணா முழு நேர வேக பந்து வீச்சாளர். விதிப்படி இணையான மாற்று வீரரை தான் தேர்வு செய்யணும். ஆனால் பேட்டிங் செய்து முடித்ததுக்கு அப்புறமா பவுலிங் செய்து கொண்டிருக்கும் போது இந்திய அணிக்கு சாதகமாக ஹர்ஷித் ராணாவை அணியில சேர்த்ததா பலரும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஹர்ஷித் ராணா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்திய அணியினுடைய வெற்றிக்கும் முக்கிய காரணமாகவே அமைந்திருந்தார். இது பற்றி பேசிய அஸ்வின் கடுமையாக விமர்சித்து பேசியும் இருந்தார். இந்த போட்டி முடிஞ்சிருச்சு, இந்திய அணி தொடர வென்று இருக்காங்க. ஆனால் இந்த போட்டி ஒரு IPLஇன் மறுபதிவு போல இருக்கு. இந்த போட்டியில சூப்பர் சப் எனப்படும் மாற்று வீரர் இருந்திருக்காரு. இம்பாக்ட் வீரருடன் இந்த ஆட்டம் ஆடப்பட்டது போலவே இருந்திருக்கு. ஹர்ஷித் ராணா எப்படி சிவம் துபேவுக்கு மாற்று வீரராக வந்தார் அப்படிங்கிறதே அனைவரின் விவாதமாகவே இருக்கிறது. இது ஒரு IPL போட்டி கிடையாது, இது ஒரு சர்வதேச போட்டி அப்படிங்கிறத நாம மறந்து விட்டோமா? ஏற்கனவே இது போல நடந்திருக்கு. அதனால இதற்கு முன்பு ஆஸ்திரேலியாவில் ரவீந்திர ஜடேஜாவுக்கு மூளை அதிர்ச்சி ஏற்பட்ட போது யுஸ்வேந்திரா சாகல் மாற்று வீரராக அணியில சேர்க்கப்பட்டும் இருந்தார். ஆனா அப்போது ஜடேஜாவுக்கு பதிலாக சாகல் வந்தார். அதாவது ஒரு ஸ்பின்னருக்கு பதிலாக மற்றொரு ஸ்பின்னர் ஆடினார். ஆனா இங்கு சிவம் துபேவுக்கு பதிலாக ஹர்ஷித் ராணா ஆடியிருக்காரு.
அணியில சிவம் துபேவுக்கு இணையான மாற்று வீரராக வேறு யாரும் இல்லை அப்படின்னா ஹர்ஷித் ராணாவை ஆட வைக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ரமன்தீப் சிங் என்ற பேட்டிங் ஆல்ரவுண்டர் இருந்தார். அவர் சிவம் துபேவுக்கு இணையான மாற்று வீரராகவே இருந்திருப்பார். அதனால ஹர்ஷித் ராணா எப்படி வந்தார் என்பதே எனக்கு புரியல. இது நிச்சயமாக ஒரு தவறான கணிப்பாகவே நான் பார்க்கிறேன். இது அம்பையர்கள் மீதான தவறாகவோ அல்லது மேட்ச் ரெஃப்ரி மீதான தவறாகவோ தான் இருக்கும். ரமன்தீப் சிங் தான் சிவம் துபேவுக்கு இணையான மாற்று வீரர். ஆனால் ஹர்ஷித் ராணா தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். கிரிக்கெட்டின் பொறுப்பாளர்கள் இந்த விவகாரத்தை கவனிக்க வேண்டும் அப்படின்னு அஸ்வின் சொல்லி இருக்கிறதும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதிய 5வது T20 போட்டியில் இந்திய வீரர்களில் துவக்க வீரர் அபிஷேக் சர்மா அதிரடி ஆட்டமாடி 37 பந்துகளில் சதம் அடிச்சிருக்காரு. மேலும் 17 பந்துங்களில் அவர் அரை சதம் கடந்திருந்தார். இதன் மூலமா பல்வேறு சாதனைகளை அடித்து நொறுக்கி இருக்கிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் உலக அளவில் குறைந்த ஓவர்களில் சதம் அடித்த வீரர் என்று பிரம்மாண்ட T20 சாதனையை செய்திருக்கிறாரு அபிஷேக் சர்மா. மேலும் பல்வேறு சாதனைகளை அவர் செய்தும் இருக்கிறாரு. அவற்றை இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த போட்டியில பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி முதல்ல பேட்டிங் செஞ்சாங்க. அபிஷேக் சர்மா 4.2 ஓவர்கள்லேயே 17 பந்துகளில் அரை சதம் அடிச்சிருந்தார். அதன் மூலமா T20 போட்டிகளில் இந்திய அணிக்காக அதிவேகமாக 50 ரன்கள் குவித்த இரண்டாவது வீரர் அப்படின்ற சாதனையையும் படைச்சிருந்தார். இதற்கு முன் யுவராஜ் சிங் 2007 T20 உலக கோப்பையில் 12 பந்துகளில் அரை சதம் அடித்திருந்தார். அதுவே T20 போட்டிகளில் இன்றளவும் உலக சாதனையாகவே இருக்கு. தற்போது அபிஷேக் சர்மா அந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தையும் பிடிச்சிருக்கிறார். அரை சதம் அடித்ததற்கு பின்னரும் அதே வேகத்தில் ஆடிய அபிஷேக் சர்மா 10 சிக்ஸ் மற்றும் 5 ஃபோர் அடித்து 37 பந்துகளில் தனது இரண்டாவது T20 சதத்தை நிறைவும் செய்திருக்கார். அவர் 10.1 ஓவரில் சதத்தை நிறைவும் செய்திருக்கார். சர்வதேச T20 போட்டிகளில் குறைந்த ஓவர்கள்லேயே சதமடித்த வீரர் என்ற உலக சாதனையையும் படைச்சிருக்காரு அபிஷேக் சர்மா அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்பு பார்த்தீங்க அப்படின்னா 2023 தென்னாப்பிரிக்க வீரர் Quinton de Kock West Indies அணிக்கு எதிராக 10.2 ஓவர்களில் சதமடித்தும் இருந்தார். அந்த சாதனையை உடைத்திருக்கிறாரு அபிஷேக் சர்மா. இங்கிலாந்து அணிக்கு எதிராக T20 போட்டிகளில் குறைந்த பந்துகளில் சதமடித்த வீரர் என்ற சாதனையையும் செய்திருக்கிறாரு அபிஷேக் சர்மா. இதற்கு முன் ஆஸ்திரேலிய அணியின் ஆரோன் பிஞ்ச் மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் ஜாம்பவான் கிறிஸ் கெயில் இங்கிலாந்து அணிக்கு எதிராக 47 பந்துகளில் சதம் அடித்து இருந்ததே சாதனையாகவே இருந்திருக்கு. தற்போது அபிஷேக் சர்மா 37 பந்துகளில் சதம் அடித்து அந்த சாதனையை உடைத்தும் இருக்கிறார். மேலும் இந்த போட்டியில இந்திய அணி 6.3 ஓவர்கள்லேயே 100 ரன்களை எட்டி சாதனையும் படைச்சிருந்தது. இதுவே இந்திய அணியுடைய விரைவான 100 ரன்கள் ஆகும். பவர் பிளே ஓவர்களில் மட்டுமே அபிஷேக் சர்மா 58 ரன்களை சேர்த்தும் இருந்தார். இதன் மூலம் சர்வதேச T20 போட்டிகளில் பவர் பிளே ஓவர்களில் அதிக ரன்கள் குவித்த சாதனையை செய்தார் அபிஷேக் சர்மா. இதற்கு முன் ஜெய்ஸ்வால் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக 2023வது ஆண்டு பவர் பிளே ஓவர்களில் 53 ரன்கள் அடித்ததே சாதனையாகவே இருந்திருக்கு. அதை முறியடித்திருக்கிறாரு அபிஷேக் சர்மா. மேலும் இந்திய அணிக்காக விரைவாக T20 சதம் அடித்த வீரர்கள் பட்டியலில் ரோஹித் சர்மாவுக்கு அடுத்த இடத்தை பிடித்தும் இருக்கிறார். ரோஹித் சர்மா 35 பந்துகளில் T20 சதத்தை அடித்தும் இருந்தார். தற்போது அபிஷேக் சர்மா 37 பந்துகளில் சதம் அடித்து இரண்டாவது இடத்தை பிடித்தும் இருக்கிறார். சர்வதேச அளவில் அதிவேக T20 சதம் அடித்த வீரர்கள் பட்டியலில் டேவிட் மில்லர் மற்றும் ரோஹித் சர்மா 35 பந்துகளில் சதம் அடித்து முதல் இடத்துலையும் இருக்காங்க. அபிஷேக் சர்மா 37 பந்துகளில் சதம் அடித்து மூன்றாவது இடத்துலையும் இருக்கிறார். இந்த போட்டியில அபிஷேக் சர்மா 54 பந்துகளில் 135 ரன்களையும் சேர்த்திருக்கிறார். இதுவே இந்திய வீரர் ஒருவர் சர்வதேச T20 போட்டிகளில் அடித்த அதிகபட்ச ரன் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த போட்டியில அபிஷேக் சர்மா 13 சிக்ஸ் அடித்ததே இந்திய வீரர் ஒருவர் ஒரே சர்வதேச T20 போட்டியில அடித்த அதிகபட்ச சிக்ஸ் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லலாம். அபிஷேக் சர்மாவின் அதிரடி ஆட்டத்தால இந்திய அணி 20 ஓவர்களில் 247 ரன்கள் குவித்திருந்தாங்க. அடுத்து ஆடிய இங்கிலாந்து அணி 97 ரன்கள் மட்டுமே எடுத்து அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 150 ரன்கள் வித்தியாசத்துல படுதோல்வி அடைந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்தாவது T20 போட்டியில அதிரடியாக ஆடிய இந்திய அணி 20 ஓவர்களில் 9 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 247 ரன்களை குவிச்சிருந்தது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கிடையே ஐந்தாவது மற்றும் இறுதி T20 போட்டி மும்பை வான்கடே மைதானத்தில் நடந்திருக்கு. இந்த போட்டியில டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி பந்து வீச்ச தேர்வு செய்திருந்தாங்க. இதையடுத்து களமிறங்கிய இந்திய அணியுடைய தொடக்க ஆட்டக்காரர்களான சஞ்சு சாம்சன் மற்றும் அபிஷேக் சர்மா பந்துகளை நாலாபுறமும் பறக்க விட்டிருக்காங்க.
7 பந்துகளில் 16 ரன்கள் அடித்த நிலையில் சஞ்சு சாம்சன் அவுட் ஆக அடுத்த திலக் வர்மா களமிறங்கினார். மறுபுறம் இங்கிலாந்து பவுலர்களை பிரித்தெடுத்த அபிஷேக் சர்மா 17 பந்துகளில் அரை சதத்தை பூர்த்தியும் செய்திருந்தார். அவருடன் ஜோடி சேர்ந்த திலக் வர்மாவும் கொஞ்சம் அதிரடி காட்டிய நிலையில 15 பந்துகளில் 24 ரன்களை எடுத்து ஆட்டமிழந்தாங்க. இதையடுத்து அணித்தலைவர் சூரியகுமார் களமிறங்கினார். இதனிடையே பந்துகளை பறக்கவிட்டு கொண்டிருந்த அபிஷேக் சர்மா 37 பந்துகளில் சதத்தை பூர்த்தி செய்து அசத்தியும் இருந்தார். இந்த நிலையில அணித்தலைவர் சூரியகுமார் 2 ரன்கள்ல ஆட்டமிழந்தார். அவரை தொடர்ந்து களத்தில் இறங்கிய சிவம் துபே அவரது பங்கிற்கு இங்கிலாந்து பவுலர்களை பின்னி எடுத்திருக்கார். அவர் பங்கிற்கு 13 பந்துகளில் 30 ரன்களை எடுத்து ஆட்டமிழந்தார். அவரை தொடர்ந்து களமிறங்கிய ஹார்திக் பாண்டியா 9 ரன்கள்ல ஆட்டமிழக்க அதற்கு அடுத்ததாக வந்த ரிங்கு சிங்கு 9 ரன்கள்ல அவுட் ஆகி பெவிலியன் திரும்பியிருந்தாங்க. அவரை தொடர்ந்து அக்ஷர் பட்டேல் களமிறங்கவும் மறுபுறம் தொடர்ந்து அதிரடி காட்டிக்கொண்டிருந்த அபிஷேக் சர்மா 54 பந்துகளில் 135 ரன்கள் எடுத்திருந்த நிலையில ஆட்டமிழந்தார். அவரை தொடர்ந்து ஷமி களமிறங்க இதனிடையே 11 பந்துகளில் 15 ரன்கள் எடுத்திருந்த அக்ஷர் பட்டேல் ஆட்டமிழக்கவும் செய்தார். அவரை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவி பிஷ்னாயும் ஆட்டமிழக்க இதை அடுத்து 20 ஓவர்களில் இந்திய அணி 9 விக்கெட்டுகள் இழப்புக்கு 247 ரன்களையும் குவித்திருந்தது.